வணக்கம். நம் வாழ்வு ஒரே நாளில் மாற, நினைத்தது எல்லாமே நடக்க ராமபிரானுக்கு பிடித்த இந்த நெய்வேத்தியத்தை ராம நவமி அன்னைக்கு வைத்து வழிபட்டோனா நாம் நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பெருமாளோட அவதாரங்களில் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமாக போற்றப்படுவது ஸ்ரீ ராம அவதாரம். தெய்வமே மனிதராக தோன்றி ஒழுக்கம், அது மட்டுமல்ல வாழ்வியல் நெறிகளின் முறைகளை கற்றுத்தரும் ஒரு அவதாரமாகவே இந்த ராம அவதாரம் விளங்குவதாக ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக போற்றப்படுது. அப்படிப்பட்ட ராம பிரானாக மகாவிஷ்ணுவே அவதரித்த நாள்தான் ஸ்ரீ ராம நவமி. இந்த ஆண்டு ராம நவமி அப்படிங்கிறத பார்த்தோன்னா நாளை ஏப்ரல் 17ஆம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த நாளில் ராமபிரானை வழிபட்டு ராமபிரானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றிக்கொள்ள ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ராம நவமி விழா அப்படிங்கிறது மொத்தமாக 10 நாள் விழாவாக கொண்டாடப்படுவது தான் வழக்கம். ராம நவமி விழாவின் நிறைவாக ஸ்ரீ ராமர் சீதாவின் திருக்கல்யாண வைபவமும் ஸ்ரீ ராம பட்டாபிஷேகமும் நடத்தப்படும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த சமயத்தில் ராமாயணம், சுந்தரகாண்டம் இந்த மாதிரி விஷயங்களை படித்து ராமபிரானை வழிபட்டோனா வாழ்வில் அனைத்து விதமான நலன்களையும் பெற முடியும் அப்படிங்கிறது உண்மை. இந்த ராம நவமி நாள் ஏப்ரல் 17ஆம் தேதி வரவிருக்கும் ராம நவமி நாளன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி நம்ம வீட்டில் இருக்கும் ராமர் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து துளசி மாலை அணிவிக்கணும் அப்படின்னு விதிமுறை. அதுக்கப்புறம் வெற்றிலை பாக்கு, பழம் இதெல்லாம் வைத்து படைத்து ராமபிரானுக்கு ரொம்பவே பிடித்த நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த பானகம் தயாரித்து நைவேத்தியமாக படைத்து ராம நாமம் சொல்லி அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பானகத்தை ராமபிரானுக்கு பிடித்த அந்த நெய்வேத்தியமான பானகத்தை படைத்து ராமபிரானை வழிபட்டு ராம நவமி அன்னைக்கு உபவாசம் இருந்து ராம நாமம் ஜெபிப்பது அப்படிங்கிறது உயர்வான பல புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அன்றைய நாள் ராமாயண கதையை சொல்வது, கேட்பது, ராமருடைய புகழை போற்றி கதைகளை படிப்பது, கேட்பது, இது மாதிரி செய்வது நமக்கு நன்மை அளிக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு.
108 அல்லது 1008 கணக்கில் ஸ்ரீ ராம ஜெயம் எழுதி ராமனின் திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கலாம். ராம பக்தரான ஆஞ்சநேயரின் அருளையும் பெற்றுக்கொண்டு ராம நாமம் ஒலிக்கும் இடத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் வாசம் செய்வார் அப்படிங்கிறதுனால ஸ்ரீ ராம நாம பாராயணம் செய்து அனைத்து விதமான பாவங்களையும் போக்கி நாம் நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த அற்புதமான ராம நவமி நாளில் இந்த ராம நவமி அன்னைக்கு தவறாமல் ராமருக்கு பானகமும் நீர் மோரும் படைத்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ராமர் காட்டில் வனவாசம் இருக்க போது பானகம் மட்டுமே அருந்தி வந்தார் அப்படின்னும் அதுவே அவருக்கு ரொம்பவே விருப்பமான பானகமாக கருதப்படுது அப்படிங்கிறதுனால இந்த அற்புதமான நாளில் பானகம் படைத்து நைவேத்தியமாக வைத்து ராமபிரானை வழிபட்டு ராமனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.